வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அரசியல் களத்தை மாற்றிய விஜய், பதறிப்போன கட்சிகள், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கனும் ஆளில் கொடுத்து வைங்க. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளும் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் ஒரு சில அரசியல் நகர்வுகளும் புதிய புதிய அரசியல் முடிவுகளையும் எடுக்கக்கூடிய சூழலில் விஜய் இருப்பதால் தற்பொழுது விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் சூறாவளி சுற்றுப்பயணம் தொடங்கி இருக்கிறது. நேற்றைய தினம் சேலம் போன்ற அடுத்தடுத்த இடங்களில் நடந்து கொண்டிருக்கும் சூழலில் பெரும் விதத்தில் அவரும் வந்து பார்த்திங்கன்னா அங்கு மக்களை சந்தித்து அதிகப்படியான ஆதரவுகளையும் வாக்குகளையும் கவர்ந்திருக்கிறார் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது உரிமை தொகை உயர்வு, இபிஎஸ்க்கு பதிலடியும் வீட்டிலிருந்தே அரசியல், சிறுவன் தனது பெற்றோரை விசில் சின்னத்துக்கு வாக்களிக்க சொன்னது என அனைத்தையுமே இன்று வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு பக்கம் பேசியிருக்கிறார். அதாவது என்னென்னா, அரசியல் களம் முதல் ஆன்லைன் வரை விஜய் அப்டேட்டாக உள்ளார் உள்ளார் என்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைய பேச்சின் மூலம் அறிய முடிகிறது என்று விமர்சனமாக வந்து கூறியிருந்தார். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகள் என்ற அடுத்த கட்ட முன்னெடுப்புகளையும் விசிலை பார்த்து பயந்து நிறைய விதமான கட்சிகள் ஒன்று இரண்டாக்கிறார்கள், இரண்டை மூன்றாக்குகிறார்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சூசகமாக வந்து சொல்லியிருந்தார். இதனால் தேர்தல் களத்தையே விஜயின் மூலமாக மாற்றப்படுகிறது அப்படின்றது இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. ஏன்னா வாக்குறுதிகளை வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகையை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறார்கள். அப்புறம் இவங்களுக்கு இலவசம், அவர்களுக்கு இலவசம், இதை தரப்போகிறோம், அதை கொடுக்க போகிறோம், இதை இது செய்ய போகிறோம், அதை செய்ய போகிறோம் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாக்குறுதிகளை தொடர்ந்து அதிகரித்து பெருமிதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகள். அதற்கெல்லாம் வேட்டு வைக்கும் விதமாக தற்போது தவெக அதிரடியான அரசியல் களப்பணிகளை கையில் எடுத்து வருகிறது என்றே நாம் சொல்லலாம். அதிலும் குறிப்பாக தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பாகவும் மிகப்பெரிய சவாலாகவும் தவெக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த கட்சிக்கு வரக்கூடிய ஆதரவும் சரி, அந்த கட்சிக்கு வரக்கூடிய ஒரு சில வாக்கு சதவீதங்களும் சரி, பெரும்பான்மையும் சரி, அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த கட்சிக்கும் நாம் பார்க்க முடியாத அளவிற்கு அதிகப்படியாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இதனால் பெருமிதத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். ஓன்று லீகல் அரசியல் சாதனைக்கு உங்களால் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.